வணக்கம். பொதுவா வந்து பார்த்திங்கன்னா, தாவர இனங்களோட அனைத்து பாகங்களுமே மருத்துவ குணங்கள் நிறைஞ்சு தான் இருக்குது. நம்ம உணவில் சேர்க்குற கீரை, காய், பூ மூலமாக நம்ம உடம்புக்கு தேவையான எல்லா சத்துக்களும் நம்மளுக்கு அதிலிருந்தே கிடச்சிருது. பொதுவாக பார்த்திங்கன்னா, இந்த உணவுகள் வந்து நம்மளுக்கு எளிதில் ஜீரணமாகக்கூடியதும் உடம்புக்கு புத்துணர்வு ஏற்படுத்துவதுமா இருக்குது. இப்போ முருங்கையை பற்றி அறியாதவங்க யாருமே இருக்க முடியாது. நாங்கள் கூட வீடு கட்டி வந்ததுமே ஃபஸ்ட்டு வந்து முருங்கை மரம் தான் வச்சோம். என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா, அட்லீஸ்ட் நம்ம வந்து மித்த காய்கறிகள் மார்க்கெட் போனால் தான் வாங்குவோம், வாங்க மாட்டோம். பட் முருங்கை இப்போ வீட்டிலையே இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம ரெகுலராக அது வந்து யூஸ் பண்ணிக்கலாம், வீட்டுக்கு வரவங்களுக்கும் நம்ம கொஞ்சம் கொடுக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு இதில் வந்துட்டு நாங்கள் முருங்கை வச்சுது. இப்போ பார்த்தீங்கன்னா, இந்த முருங்கை பூக்களோட மருத்துவ பயன்கள் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா, நம்ம பொதுவாக காய் கீரைகளை நம்ம சாப்பிட்ற நம்ம வந்துட்டு நிறைய பூக்களை வந்துட்டு நம்ம எடுத்துக்கிறது இல்லை. அதாவது முருங்கைப்பூ, அகத்திப்பூ இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம நிறையா வந்து சிஸ்டம், டிவி முன்னாடி ரொம்ப நம்ம வந்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம். இதனால் நம்மளுக்கு என்னென்னா, கண்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ இமைக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் கண்ணில் வந்து அந்த ஈரப்பசை இருக்கும். நம்ம இமைக்கிறது கம்மியாகிறதுனால நம்மளோட கண்கள் வந்து ரொம்ப சீக்கிரமாக வறண்டுடும். இதனால என்னென்னா, நம்மளுக்கு தலைவலியும், கண்கள் வந்து பார்வை மங்கலாக தெரிகிற பிரச்சனை இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு இருக்குது. ஸோ நம்ம வந்து இந்த முருங்கை பூவோட பசும்பால் வந்து சேர்த்து நல்லா காய்ச்சி காலையிலையும் சாயந்தரமும் 2 வேளை குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா கண்களில் வந்துட்டு ஈரப்பசை அதிகரித்து கண் பார்வை கோளாறுகள் வந்துட்டு நீங்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, 40 வயதுக்கு மேற்பட்டவங்களுக்கு கண்ணாடி இல்லாமல் பேப்பர் படிக்க முடியாது. அவங்க வந்து அதாவது அவங்கள வந்து வெள்ளெழுத்துன்னு சொல்லுவாங்க. அதாவது அவங்க முருங்கைப்பூவை வந்துட்டு நிழலில் வந்து உலர்த்தி காய வச்சு பொடி செஞ்சு தேன் கலந்து சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா அந்த கண்களில் ஏற்படுற வெண் படலம் வந்துட்டு மாறும். அதே மாதிரி ஞாபக சக்தியை தூண்டுறதுக்கும் நம்ம முருங்கைப்பூவை வந்துட்டு யூஸ் பண்ணலாம். அதாவது சில குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா படிப்பாங்க. ஆனால் வந்துட்டு அவங்களுக்கு அந்த ஒரு மெமரி பவர் வந்து அந்தளவுக்கு வந்து இருக்காது. அவங்க வந்து அந்த ஞாபக மறதி நோய் வந்து ஜாஸ்தி இருக்கும். ஸோ அவங்க வந்து இந்த ஞாபக மறதியை போக்கி நினைவாற்றலை தூண்டுற சக்தி வந்து இந்த முருங்கைப்பூவுக்கு இருக்குது. முருங்கைப்பூவை வந்து அரைச்சி பாலில் கலந்து கொதிக்க வச்சு அதோட பனங்கற்கண்டு சேர்த்து காலையிலையும் மாலையிலையும் குழந்தைகளுக்கு கொடுத்து வந்தோம் அப்படின்னா நினைவாற்றல் வந்து அதிகரிக்கும். அப்புறம் பித்தம் குறையிறதுக்கும் நம்ம முருங்கைப்பூவை வந்து பயன்படுத்தலாம். அதாவது நம்மளுக்கு ஏற்படுற பெரும்பான்மையான நோய்களுக்கு காரணமே வந்து இந்த பித்தம் தான். ஸோ மன உளைச்சல், மன அழுத்தம், பயம், கோபம், இயலாமை, இந்த மனம் சார்ந்த காரணங்களும், தூக்கமின்மை, உடல் அசதி போன்ற உடல் சார்ந்த காரணங்களும் என்னென்னா ஈரலை பாதித்து அதனால நம்மளுக்கு வந்து பித்தம் அதிகரிக்குது.
ரத்தத்தில் வந்து இந்த பித்தம் ஜாஸ்தி ஆகிறதுனால நம்மளுக்கு தலைவலி, தலை சுற்றல், வாந்தி, மயக்கம் இந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாம் வருது. ஸோ பித்த அதிகரிப்பால் வந்துட்டு நம்மளுக்கு வர எல்லா டிசீஸையும் நம்ம முருங்கைப்பூவை நம்ம கஷாயம் வச்சு குடிச்சிட்டு வர்றது மூலமாக இந்த பித்தத்தை வந்து தணிக்க முடியும். உடல் அசதியும் நீங்கி உடல்நிலை வந்துட்டு நல்ல ஒரு சீராக இருக்கும். நரம்பு தளர்ச்சி நீங்கிறதுக்கும் இதை நம்ம வந்துட்டு முருங்கைப்பூ கஷாயம் குடிச்சிட்டு வந்தால் போதுமானது. இது வந்து வாரம் 2 முறை குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நரம்பு தளர்ச்சி வந்து நீங்கும். அதே மாதிரி நீரிழிவு நோய்க்கும் இந்த முருங்கைப்பூவை வந்து அடிக்கடி உணவில் சேர்த்துட்டு வந்தோம் அப்படின்னா நீரிழிவு நோயை வந்து நம்ம கட்டுக்குள் வைக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நீரிழிவு நோயால் வர்ற பாதிப்புகளும் நம்மளுக்கு நீங்கும். பொதுவாக பெண்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த பீரியட்ஸ் டைமில் ரொம்ப கோபம், எரிச்சல், அப்புறம் தலைவலி, அடிவயிறு வலி, ஏதாவது ஒரு வகையில் வந்துட்டு அவங்க வந்து ஒரு அவதிக்கு ஆளாவாங்க. அவங்களும் முருங்கைப்பூவை வந்து கஷாயம் செஞ்சு குடிச்சிட்டு வந்தால் இந்த உபாதைகள் எல்லாம் இருக்காது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே நம்ம தாம்பத்திய உறவில் நாட்டம் இல்லாமல் இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து நம்ம முருங்கைக்காயை சஜஸ்ட் பண்ணுறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதே மாதிரி முருங்கைப்பூவையும் பாலில் வந்து அரைச்சி பாலில் கொதிக்க வச்சு பனங்கற்கண்டு கலந்து நம்ம குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து அந்த ஒரு இதில் வந்து ஈடுபாடு உண்டாகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சிலவங்களுக்கு வந்து அந்த விந்து வந்து ஒரு நீர்த்து போன மாதிரி அந்த ஒரு ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அவங்களும் வந்து முருங்கைப்பூவை வந்து தொடர்ந்து பாலில் மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டு வந்தாங்கன்னா அந்த ப்ராப்ளமும் சரியாகும். ஸோ நம்ம வந்து இதெல்லாம் வந்து நம்மளுக்கு அந்த டைமுக்கு மட்டும்தான் கிடைக்கும். முருங்கைப்பூ வந்து நம்மளுக்கு எப்போவுமே கிடைக்கிறது கிடையாது. ஸோ முருங்கைப்பூ வந்துட்டு நம்மளுக்கு அந்த சீசனில் கிடைக்கும் போது கண்டிப்பாக அதை வந்துட்டு அவாய்ட் பண்ணாமல் கண்டிப்பாக உணவில் சேர்த்துக்கோங்க. இதனால நம்மளுக்கு வந்து நிறைய நன்மைகள் இருக்குது. ஸோ வந்து பூவை வந்து க்ளீன் பண்ணணுமோ அப்படி இப்படின்லாம் இல்லை, எதுவும் ஜஸ்ட் அந்த பூவை பறிச்சுட்டு தண்ணியில் நல்லா அலசிட்டு அந்த, ஏன்னா அந்த மகரந்தத்தில் அந்த சின்ன சின்ன பூச்சிகள் இருக்கும், அந்த ஒரு இதுக்காக நல்லா இது பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு அப்படியே நம்ம ஆஸ் யூஷுவல் நம்ம எல்லா கீரைகளையும் கட் பண்ணி செய்கிறது மாதிரி நம்ம இதையும் வந்து பொரியலாகவே நம்ம செஞ்சு சாப்பிட முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா முருங்கை பூவில் சூப் வச்சு நம்ம குடிக்க முடியும். அப்படி இல்லைனாலும் நம்ம பாலில் வந்து முருங்கைப்பூவை அரைச்சி நம்ம குடிச்சிட்டு வர்றது மூலமாக நிறைய நோய்களை வந்துட்டு நம்ம குணப்படுத்திக்க முடியும். Thank you.